வேறு லெவலில் அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவபாலன் வந்து செம்மையாக வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சிவபாலன் வந்து எப்படி இருந்தாலும் வீரா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவள் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து போயிருப்பா. அவளை நம்ம அடிக்கடி பார்த்து மனசை வந்து மாற்றுற வேலையை வந்து பார்க்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுட்டு அப்படியே வீரா கிட்ட கொடுக்கணும்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீரா வந்து வேலைக்கு வந்தோடனே அங்கே இருக்கிறவங்களாம் சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையம்மா, நீ வேலைக்கு வந்துட்ட போல இருக்கேன்னு சொல்லி வீராக்கு கீழே இருக்கிறவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. மேடம் என் மேலே கோவமாக இருக்காங்களா? இல்லைம்மா, மேடமும் வேலைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் ஆகுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க, சார் இருக்காரா? சார் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வேலையில் வந்து சேர்ந்துக்குமா அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே வீரா நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா. சரி, நீ வேலையில் நல்லா பழையபடி எப்படி வேலை பார்த்தியோ அதே மாதிரி வேலை பார்க்கணும், இதுதான் உன்னை இந்த விஷயத்துலேருந்து வெளியில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. வந்த உடனே அந்த அதிகாரி மாட்டுக்கும், வீரா எல்லா ஸ்டேஷனையும் நான் உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன், இப்போதைக்கு இங்கே யாருமே இல்லை, நீ பார்த்துக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. சிவபாலனுக்கு நல்லாவே தெரியுது வீராவும் நாலஞ்சு பேரும் தான் இருக்காங்க, இப்போ போனால் நம்ம நினச்சது எல்லாம் நடந்துரும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. சிவபாலனை வந்து பார்த்த உடனே வீரா வந்து டக்குன்னு வேற ஒரு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அவங்க ஏதோ ஒரு ஃபைலை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க, அதுக்காக வந்து போயிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா அவன் வந்திருக்கான், நீங்கள் ஏதாவது பேசி அமுச்சு வச்சிருங்கண்ணே, ஏற்கனவே நான் சம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க வராங்க. தம்பி என்ன தம்பி வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்கும்போது, நான் இது மாதிரி புகார் கொடுக்கலான்னு வந்திருக்கேன், இங்கே யாரும் இல்லையா, ஐயா இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னே, இப்போ தான் தம்பி வெளியில் போயிருக்காங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, வீராவோட அசிஸ்டண்ட்டு, நீங்கள் போயிட்டு அப்புறமேட்டு வாங்க, ஐயா வந்துடுவார், வரப்போ உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எழுதி கொடுங்க, அப்படி என்ன தான் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவங்கக்கிட்டே சொல்லிக்கிறேன்னு சொல்லி நான் அவங்க வர வரைக்கும் பெஞ்சிலே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே திருப்பியும் இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரில, இன்றைக்கி தான் இந்த பொண்ணு வேலைக்கே வந்திருக்கு, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன என்ன சொல்லிகிட்டு இருக்கான், ஐயாவை பார்த்து பேப்பரில் ஏதோ ஒன்று எழுதிட்டு வந்திருக்காருமா, ஆனால் என்ன வந்து எழுதியிருக்காருன்னு தெரியல, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இவன் இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது டக்குன்னு வீரா மாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் இது எந்த இடம்னு உங்களுக்கே தெரியும், நான் பேப்பரில் எழுதிட்டு வந்திருக்கேன், எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா வேணும், நேத்தி தானடா உன்னை விளக்கமாறால அடி அடி நடித்தேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்குடா திருப்பி இன்னைக்கு வந்த அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நான் எதுக்காக வந்திருக்கேன்னு நான் தான் சொல்கிறேனே, எழுதிட்டே வந்திருக்கேன், அதை பார்த்து படிச்சிருங்க, உங்களுக்கே தெரிய போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் மேடம் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீங்கள் தானே மேடம்க்கு எடுத்து சொல்லணுங்கிற மாதிரி சிவபாலன் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து தனக்கு சாதகமாக பேச சொல்லி கூப்பிடுறாங்க. உங்கள் விஷயத்துலலாம் நான் தலையிட முடியாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி வந்து நிற்கிறாங்க. நான் என்ன நான் பெருசாக கேட்டுட்டேன், நான் வந்து இங்கே எழுதி கொடுத்துருக்கேன், அதை படித்து பார்த்தாங்கன்னா எல்லாம் தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே, குட்ரா டக்குன்னு படிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட மனைவியே காணவில்லை, நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீராவோட பேர் ஃபோட்டோலேருந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னதுரா அது, இது என்னதுரா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன கேட்டார் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்களும் பேப்பரை வந்து வாங்கி படிக்கிறாங்க. தம்பி உண்மையிலேயே நீங்கள் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? ஆமாம், என் பொண்டாட்டி காணோம், அவன் மனசை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். தம்பி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல மேடம், நான் கொஞ்சம் உள்ளே இருக்கேன், அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் புருஷன்கிட்ட பேசிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போகிறாங்க. அண்ணா இவனை போய் என் புருஷன் சொல்லாதீங்க, அதான் அவரே சொல்லிட்டார்ல. என்ன வீரா இன்னமும் என் மேலே கோவமாக தான் இருக்கியா? டேய் இங்கே அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன்டா, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்கிட்ட பேசணும் வீரா, தனியாக உன்கிட்ட பேசினாதான் எல்லாத்துக்கும் முடிவு வரும், அதனால தான் உன்கிட்ட நான் பேசலான்னு வந்திருக்கேன். நீ இங்கே வருவேன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் வேலைக்கே வந்திருக்க மாட்டேன். அப்போனா என்னை பார்த்து நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட, எங்கே சிவபாலனை காதலிக்கிறேங்கிற விஷயத்த உன் வாயால் வந்து ஒத்துக்கிறோம் மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும், அதுக்காக தானே என்னை பார்த்து தள்ளி தள்ளி நிற்கிறேன், எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி சிவபாலன் வேணும்னு பேசுகிறாங்க. அப்போ தான் வீரா ரெகுலராக இங்கே வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பேசி மனசை மாற்றலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து, அச்சச்சோ வைஜெயந்தி மேடம்க்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மேடம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஐயா வந்துடுவார், இவர் இதே மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாருன்னா சரிப்பட்டு வராது, பார்த்து பேசி அனுப்பிச்சி வைங்க, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தம்பி, நீங்கள் மாட்டுக்கும் போங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லும்போது, நான் இவங்கக்கிட்ட பேசுகிறேனே, வீட்டில் போனால் பேசவே விட மாட்டேங்கிறாங்க, சுற்றி குடும்பம் குடும்பமாக வந்து நிற்கிறாங்க, இவங்க வேற ரொம்ப கோவப்படுறாங்க, அதனால தான் நான் இங்கே என்ன சொன்னாலும் அவங்க கேட்டுக்கணும், கை நீட்டி அடிக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், சோபாலா மரியாதையாக போயிடு அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் நீங்கள் கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி சொன்னேன்னே, சரிடா கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேப்பரை வாங்கி வச்சுக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் டெய்லி நான் இங்கே வரதான் செய்வேன் சரிங்களா, நீங்கள் தான் ஏதாவது ஒரு நல்ல பதிலாக வந்து சொல்லணும், உங்ககிட்டேருந்து நல்ல பதில் வர வரைக்கும் நான் உங்களை விடவே மாட்டேன், என் மனைவி கூடிய சீக்கிரம் நீங்கள் கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்லும்போது, சுற்றி இருக்கிறவங்களா என்ன தம்பி இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்க மனசை மாற்றணுன்னா அதுக்குன்னு இப்படியா வந்து எழுதிட்டு வந்து கொடுப்பீங்க, இதெல்லாம் ஒரு காதல் விஷயம்னு. அந்த லெட்ரு இப்போ எங்கே இருக்குது? நம்ம வீரலட்சுமி கிட்டே இருக்கா? இந்த லெட்டரை வந்து பார்க்க பார்க்க அவளுக்கு என் மேலே இருக்கிற கோவம் போய் அன்பாக மாறும். இதுக்காக தான் என் சம்மந்தப்பட்ட விஷயத்த அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கேன். கூட ஃபோட்டோ இருந்துச்சுல, அதில் என் ஃபோட்டோவும் வீரா ஃபோட்டோவும் ஜோடியாக இருக்கிற மாதிரி தானே கொடுத்துருக்கேன். நிச்சயம் வீராவோட மனசை மாறும். சரி மாறினா சந்தோஷம்தான், போயிட்டு வா தம்பிங்கிற மாதிரி வீரா கிட்டேருந்து டாட்டா சொல்லிட்டு அங்கேருந்து சிவபாலன் மட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. டியூட்டி முடிஞ்சிச்சுன்னா சொல்லுமா, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், இனிமேட்டு நீ என் பக்கத்தில் தானே உட்காந்தாகணும் அப்படின்னு காமெடியாக பேசிட்டு போகும்போது செமையாக வந்து கோவப்படுறாங்க. நம்ம வீரலட்சுமி மட்டும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. வைஜெயந்தி கிட்ட இதை விஷயத்தை வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. அச்சோச்சோ, சிவபாலன் இங்கேயே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறானா, ஓகே எல்லாம் ஓகே தான், ஆனால் வீராவோட முடிவு என்ன? வீரா இன்னமும் கோவமாக தான் இருக்கா. இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். வீரா கோவமாக இருக்கானா அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற வேலையை வந்து பார்க்கணும். நிச்சயம் நம்ம சவுந்தரபாண்டி கிட்ட சொன்னாலாம் நடக்கவே நடக்காது. கடைசி வரைக்கும் அவங்க பையன் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அவங்க மாட்டுக்கு அதிரடியாக வந்து நமக்கு பிரச்சனை பண்ணிட்டாப்புல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல வைஜெயந்தி. சரி நம்ம போய் வீரா கிட்ட பேசி மனசை மாற்றுறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வைஜெயந்தி வந்து அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராக்கு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த லெட்டரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே, இதெல்லாம் அண்ணன்கிட்ட சொன்னால் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க வீரலட்சுமி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.